டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகம் இலங்கைக்கு வழங்கியுள்ள உறுதிமொழி. அனுரகுமார மீதான மக்களின் நம்பிக்கை. சம்பிக்க ரணவக்க சாடல். மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். குறைக்கப்படவுள்ள மற்றுமொரு கட்டணம். அமெரிக்காவுக்கு சீனா கொடுத்துள்ள பதிலடி. உலக நாடுகளை கதிகலங்க வைக்கும் ட்ரம்ப். அச்சத்தில் பிரான்ஸ். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகம் இலங்கையுடன் வர்த்தகம் மற்றும் முதலீட்டை அதிகரிக்க விரும்புகின்றது என்று கூறப்படுகிறது. அமெரிக்காவின் புதிய ராஜாங்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ இதனை கூறியுள்ளார். நேற்று இலங்கையின் 77ஆம் ஆண்டு சுதந்திர தினத்தை கொண்டாடிய நிலையில் நாட்டு மக்களுக்கு அமெரிக்கா சார்பாக ராஜாங்க செயலாளர் மார்க்கோ ரூபியோ வாழ்த்துக்களை வெளியிட்டுள்ளார். இலங்கை சுதந்திரம் பெற்றதிலிருந்து 77 ஆண்டுகளில் இரண்டு நாடுகளும் பரஸ்பர நன்மையை அடைந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்தோ பசிபிக் பிராந்தியம் முழுவதும் ஸ்திரத்தன்மை மற்றும் செழிப்பை மேம்படுத்துவதற்காகவும் இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தகம் மற்றும் முதலீட்டை அதிகரிப்பதற்கும் அதன் பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கும் அமெரிக்கா எதிர்பார்க்கின்றது என்றும் அவர் கூறியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார மீதான மக்கள் நம்பிக்கை வெகுவாக சிதைவடைந்துள்ளது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். மக்கள் எதிர்கொள்ளும் அடிப்படை பிரச்சினைகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்படவில்லை என்றும் மாறாக மக்களை திசை திருப்பிவிடும் செயற்பாடுகளை முன்னெடுக்கப்படுகின்றன எனவும் அவர் கூறியுள்ளார். இது தொடர்பில் கண்டியில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், சுதந்திரத்தின் பின்னரான 77 ஆண்டுகால வரலாற்றில் பல கலவரங்களுக்கு முகம் கொடுத்துள்ளோம். இந்த பௌத்த பூமியில் மக்கள் விடுதலை முன்னணியும் விடுதலை புலிகள் அமைப்பும் ஆயுதமேந்தி போராடின. இருப்பினும் இந்த நாட்டினதும் மக்களினதும் உரிமைகள் பாதுகாக்கப்பட்டன. சுதந்திரத்தின் பின்னர் ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்கள் வாக்குறுதிகளை முன்னிலைப்படுத்தி ஆட்சிக்கு வந்தன. அவர்களை நாட்டின் வளங்களை கொள்ளையடித்து நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளினார்கள். நாட்டின் இறையாண்மை சர்வதேச நாணய நிதியத்திடம் வழங்கி நாணய நிதியத்தின் பணிப்பாளர் சபையின் தேவைக்கேற்ப நாடு நிர்வகிக்கப்படுகிறது. தேர்தல் காலத்தில் மாத்திரம் கொள்கைகளை வெளியிடாமல் உண்மையான கொள்கையுடன் செயற்பட வேண்டும். தேர்தல் காலத்தில் முன்வைக்கும் கொள்கைகள் நாட்டின் அரசியலமைப்பு மற்றும் பொது சந்தைக்கு இயைவானதாக காணப்பட வேண்டும். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிக்கு மாறாக செயற்படும் அரசியல்வாதிகளுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுவதுடன் அவர்களின் பதவிகள் பறிக்கப்பட வேண்டும் என்ற பரிந்துரைகளை முன்னெடுத்துள்ளோம். ஜனாதிபதி மீதான மக்கள் நம்பிக்கை வெகுவாக சிதைவடைந்துள்ளது. மக்களின் எதிர்கொள்ளும் அடிப்படை பிரச்சினைகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்படவில்லை. மாறாக மக்களை திசை திருப்பிவிடும் செயற்பாடுகளை முன்னெடுக்கப்படுகிறது என்றார். கட்டணத்தை 10 முதல் 30% வரை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தை தேசிய நீர்வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். மின் கட்டண குறைப்போடு ஒப்பிட்டு நீர் கட்டணத்தையும் குறைப்பதில் கவனம் செலுத்தப்படுவதாக அதன் பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நீர்க்கட்டண குறைப்பு குறித்து ஆராய குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
நீர்க்கட்டணங்களை குறைப்பதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை அடுத்த சில நாட்களுக்குள் தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை தலைவரிடம் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. பின்னர் தலைவர் அந்த அறிக்கையை விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சரிடம் கையளிப்பார் என்றும் பின்னர் அது தொடர்பான முன்மொழிவுகள் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வரி விதிப்புக்கு பதிலளிக்கும் வகையில் அமெரிக்க இறக்குமதிகளுக்கு சீனா அதிகப்படியான வரியை விதித்துள்ளது. அத்துடன் அமெரிக்க நிறுவனமான கூகுளையும் எச்சரிக்கை பட்டியலில் சீனா இணைத்துள்ளது. சீனாவின் இந்த வரி விதிப்பு அமெரிக்காவிலிருந்து சீனாவுக்கு வருடாந்தம் இறக்குமதி செய்யப்படும் $20 பில்லியன் பெறுமதியான பொருட்களுக்கானது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் சீனாவிலிருந்து அமெரிக்காவுக்கு வருடாந்தம் $450 மில்லியன் பெறுமதியான பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. டொனால்ட் ட்ரம்ப் கனடா மற்றும் மெக்சிகோ ஆகிய நாடுகளின் இறக்குமதி பொருட்கள் மீது 25% வரியை விதித்ததோடு சீன இறக்குமதிகளுக்கு 10% வரியை விதித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற நாள் முதலே ட்ரம்ப் அடுத்து என்ன செய்வாரோ என உலக நாடுகள் பல பதற்றத்தில் உள்ளன. அதற்கேற்றாற்போல் பதவியேற்றதுமே கனடா, மெக்சிகோ, சீனா ஆகிய நாடுகள் மீது வரிகள் விதிப்பதாக அறிவித்தார் ட்ரம்ப். இந்த நிலையில் அடுத்து ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீதும் வரிகள் விதிக்க இருப்பதாக ட்ரம்ப் மிரட்டியுள்ளார். ஆக இந்த விடயம் ஐரோப்பிய நாடுகள் பலவற்றுக்கு அச்சத்தை உருவாக்கியுள்ளது. அமெரிக்காவுடனான உறவு மற்றும் ஐரோப்பியாவின் ராணுவ செலவினம் ஆகிய விடயங்கள் குறித்து விவாதிப்பதற்காகவே பிரசல்ஸில் உச்சி மாநாடு ஒன்றை நடத்த ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் கூடியது அதற்கு ஆதாரமாக உள்ளது எனலாம். குறிப்பாக பிரான்ஸ் ட்ரம்ப் குறித்து அச்சத்தில் இருப்பது தெளிவாக தெரிகிறது. மாநாட்டுக்கு முன் ஊடகவியலாளர்களை சந்தித்த பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் பேச்சில் அவரது அச்சம் வெளியானது எனலாம். உக்ரைன் ஊடுருவலும் அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் கொள்கைகளும் ஐரோப்பாவை ஒற்றுமையாக இருக்க வேண்டும், தனது பாதுகாப்புக்கு தானே பொறுப்பு எடுக்க வேண்டும் என்னும் நிலைக்கு தள்ளியுள்ளதாக மேக்ரோன் தெரிவித்துள்ளார். ஆனால் விடயம் என்னவென்றால் ஐரோப்பிய தலைவர்களில் பலர் ட்ரம்பை எதிர்க்க தயங்குகின்றார்கள். போலந்து, பெல்ஜியம் போன்ற நாடுகளின் தலைவர்கள் ட்ரம்புடன் மோதக்கூடாது, அமெரிக்காவுடன் நல்ல உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என கூறியுள்ளார்கள். ஜெர்மனியின் எதிர்க்கட்சிகளிடமும் இந்த கருத்தே நிலவுகிறது. ஆக ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளையும் பயப்பட வைத்துவிட்டார் ட்ரம்ப் என்றே தோன்றுகிறது.